ஹரே கிருஷ்ணா, அனைவருக்கும் வணக்கம். நம்ம காஞ்சி கௌரவாணி யூடியூப் சேனலில் காஞ்சிபுரம், கும்பகோணம், திருப்பதி, இன்னும் பல எத்தனையோ கோவில்கள்லாம் நம்ம வந்து காமிச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து வெற்றிகரமாக பல பேருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோவில், இன்னும் நிறைய பேர் போகாமல் இருக்கீங்க, நம்ம நவ திருப்பதி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்செந்தூர் இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த முக்கியமான ஒரு திவ்ய தேச யாத்திரை. கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லாருமே வரக்கூடிய ஒரு கோவில். ஆனால் இந்த கோவில்லாம் சப்போர்ட் இல்லாமல் இருக்கு. நிறைய பேர் இங்கே இன்னும் வராமல் இருக்கோம். நம்ம எல்லாரும் திருப்பதி, ஸ்ரீரங்கம்னு புகழ்பெற்ற கோயிலுக்கு மட்டும் போகிறோம். இந்த மாதிரி கோவிலுக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணணும். இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நிறைய பேர் வர ஆரம்பிப்பாங்க நம்மளை பார்த்து. அதே மாதிரி கொஞ்சம் இந்த கோவிலுக்கு தேவையான திருப்பணிக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோவிலுடைய முழுமையான காணொளி, இந்த ஒன்பது கோவில்லையும் நம்ம இந்த முழு காணொலியில் ஒரே ஒரு வீடியோவில் எல்லா கோவிலும் ஒன்பது திவ்ய தேசம் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த மற்றவங்களுக்கு.